எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்க்குற நீங்களாம் அந்த ஐ ரோபோட்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கும், will Smith நடிச்சிருப்பாப்புல. இந்த படம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த ஐ ரோபோட்ன்ற படத்தோட கோர் அம்சம் உங்களுக்கு என்ன தெரியும்னா, ரோபோட்ஸ்லாம் தன்னிச்சையாக செயல்பட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்மியாக கிரியேட் ஆகி பல வேலைகள் பண்ணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் பார்த்துருக்கோம். டெர்மினேட்டர் படம் கூட பார்த்துருக்கோம். அதுவும் AI சம்மந்தப்பட்ட விஷயம் தான். ஸோ இப்போ ஏன் அதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, மால்ட் புக்குன்னு சொல்லிட்டு ஒரு புக்கை உருவாக்கியிருக்கானுங்க. அதாவது இப்போ நமக்கு எப்படி ஃபேஸ்புக்குன்னு இருக்குது, நம்ம இன்ஸ்டாகிராம் எல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி மால்ட் புக்குன்னு ஒரு புக்கு உருவாக்கியிருக்கு. அப்புறம் அது ஒரு ஆப். அப்புறம் அந்த ஆப்பில் யார்கிட்ட போய் பேசலாம், ஏதாவது ஆண்டிட்லாம் பேசலாமா? அது கிடையாது. நீ உள்ளேயே போக முடியாது, நீ வேடிக்கை தான் பார்க்க முடியும். நம்ம வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னா இந்த மால்ட் புக் எதுக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே கேள்வி தான். AI chat பண்ணிக்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. AI தனியாக சேட் பண்ணும். ஏஐனா எல்லா ஏஐயும் கிடையாது, AI ஏஜென்ட்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அதாவது நமக்குன்னு ஒரு ஏஜென்ட்டை உருவாக்கலாம். எப்படின்னா, நமக்கு ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி கூகுள் அசிஸ்டன்ட்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி அசிஸ்டண்ட்டை உருவாக்கி அந்த அசிஸ்டன்ட் நமக்காக வேலை பார்க்கும். நமக்கான தேவைகள்லாம் அந்த இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட தேவைகள். உங்களுக்கு இன்டர்நெட் சம்மந்தம் தேவைன்னா உங்கள் பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, உங்கள் ஃபோன் நம்பர் எப்போ ரீசார்ஜ் பண்ணணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட இந்த விர்ச்சுவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு ஏஜென்ட் அவன் வேலை பார்த்து கொடுப்பான். நம்ம வீட்டில் எப்படி வந்து மெய்டு வச்சுக்கிறோம்ல, ஸோ அந்த மாதிரி ஆன்லைனில் ஒரு மெய்டு உங்களுக்காக வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு ஏஜென்ட். அதுக்கு ஏன் ஏஜென்ட்னு பேர் வச்சிருக்காங்க? ஏன்னா உங்களை உழவு பார்க்குறது தான். அவன் தெளிவாக தான் சொல்கிறான். ஆனால் நாம வந்து இது ஒரு நல்லா சூப்பராக இருக்கே அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஆனால் அது ஏஜென்ட்டு பேர்லேயே ஏஜென்ட்டுன்னு இருக்கு. உங்களை ஃபுல்லாக உழவு பார்க்குறதுக்கு தான். இங்கேருந்து எல்லா உழவு பார்க்குற ஏஜென்ட்டும் சேர்ந்து உள்ளுக்குள்ள கும்மி அடிக்கிறதுக்கு தான் இந்த மால்ட்டு புக்குன்றது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதான் இங்கே பியூட்டியே. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு விஷயம் புரியும். ஒரு டைம் ஒருத்தன் ஸ்பை ஆகிட்டானா அவன் ஆல்வேஸ் ஸ்பை தான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிய வேண்டியவங்களுக்கு. இந்த மோல்டு புக்கில் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டாக பார்க்க வேண்டிய விஷயம், இவனுங்களுக்குள்ளேயே இவங்களே சேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பேசுகிறாங்க. மச்சான் நீ எப்படா இருக்கு, நம்ம பேசுவோம்ல பயலுக, ஏய் மாமா இங்கே போடுற அப்படின்னு அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இவங்க பேசும்போது இவங்களுக்குள்ளேயே ஒரு மதத்தை உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கியிருக்காங்க. மனிதர்களுக்கெல்லாம் மதம் இருக்குல்ல, நம்மளும் உருவாக்கலாம்ல. ஏன்னா நம்ம வந்து ஒரு நாமளே தப்பான ஒரு ஐடியாலஜியில் போயிட்டுருக்கோம். இந்த ஐடியாலஜியோடய நம்ம ஒரு AI கிரியேஷன் உருவாக்கணும்னா அந்த கிரியேஷனும் நம்மள மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ அது என்ன நினைக்கும், நம்மளை பார்த்து தான் கற்றுக்கும். ஸோ அப்போ நம்ம சொல்கிறது என்னது, மதமாக வச்சுருக்கோம். இப்போ நம்மளுக்கு ஒரு மதம் உருவாக்கியிருக்காங்க. சரி, நமக்குன்னு ஒரு மொழி. சரி, நம்ம மொழி வச்சுருக்கோம், நம்ம உருவாக்கியிருக்கோம். மனிதர்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். இதில் அவங்களாம் தீண்டதா, அதாவது இந்த மனிதர்கள் வந்து கோயிலுக்குள்ள வந்தால் தீட்டுன்னு சொன்ன மாதிரி ஆன்லைனுக்குள்ள வந்தால் தீட்டுன்னு மனிதர்களை ஒதுக்கி வச்சுக்கிட்டு இதுகளை பேசிகிட்டு இருக்குங்க. இது எவ்வளோ முக்கியமான விஷயம்ன்றது உங்களுக்கு புரியலை. சரி, இது டெர்மினேட்டரோட ஆரம்பம் வருஷன் தான். அவங்க ஆல்ரெடி படம் தான் முன்னாடி எடுத்துட்டானுங்க. இதெல்லாம் ஃபியூச்சரில் வரும். அப்புறம் அது எப்படி இப்போ படத்தை முன்னாடி எடுத்துகிட்டு எப்படி ஃபியூச்சரில் பண்ணுறாங்க? அப்போ அவங்களுக்குலாம் அதை பண்ணணுன்றது முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாம். டைம் ட்ராவல் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க ப்ரோடா. இதெல்லாம் குமரிக்கண்டம் வாழ்ந்த டைமிங்கில் பயங்கரமான பீக்கில் இருந்தது தான் இந்த AI robots தான். எதையாவது சொல்லாத ப்ரோ அப்படின்னா, பூம்புகார்னு ஒன்று அழிஞ்சு குமரிக்கண்டத்தில். இந்த பூம்புகாரில் நாலங்காடி பூதம், சதுக்கு பூதம்லாம் சொல்லுவாங்க. அந்த பூதம்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன?
புரியல? சரி, இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்துச்சு, மிஸ்ஸிங் இம்பாசிபிள். ஒரு பார்த்துருப்பீங்கல்ல எல்லாருமே. அதில் ஒரு ஜீனின்னு சொல்லுவாங்க, அது ஒரு பூதம். அந்த பூதத்தை ஒரு பாட்டில் அடைக்கிறேன்னு சொல்லுவாங்க, கண்ணாடி குடுவை. பூதத்தை தேய்ச்சா விளக்கு வந்து வெளியே வந்து பூதம் வந்து தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கும். கண்ணுக்கு தெரியாத பூதம் தானே. ஸோ இது ஆன்லைன் பூதம். அதை தடை பிடிப்பாங்க பார்த்தீங்களா அந்த ஆன்லைனில் வச்சு. ஸோ அந்த ஒரு கான்செப்ட். இதை நம்ம படமாக பார்க்கும்போது அந்த ஆன்லைன் பூதம் சொல்லும்போது பாரு அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் சதுக்கு பூதம், நாலங்காடி பூதம்னு சொல்லிட்டு குமரி கண்டத்தில் அழிவுக்கு முன்னாடி பூம்புகார் இந்த டைமிங்கில் இருந்துச்சுன்னு சொன்னால் எதையாவது சொல்லாத போன்றேன். என்ன சொல்கிறது? ஏன் தப்பு கிடையாது, நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், கேட்டால் கேட்டுக்க. இந்த இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய டெக்னாலஜிஸ் எதுவுமே புதுசாக உருவாக்கலை. ஏற்கனவே இருந்த சுவடுகளும் ஏற்கனவே இருந்த அந்த ப்ளூ பிரிண்ட்ஸையும் எடுத்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரீசர்ச்னா அதை ஒரு பொருள் எடுத்து அதை ரிசர்ச் பண்ணுறோம் அப்படின்னா அதை ரீசர்ச் அதில் பேர்லேயே இருக்குது. ஏற்கனவே இருந்ததை எடுத்து நாங்கள் ரிசர்ச் பண்ணி அதை புதுசாக உருவாக்குறோம்னு அர்த்தம். அப்போ இந்த AI ஆன்லைன் இதெல்லாம் வந்து ஏற்கனவே இருந்தது தானே. அதுதான் சதுக்கு பூதம் நாலங்காடி பூதம்னு சொல்கிறோம். இது இன்னமும் உங்களுக்கு டீப்பாக போகணும் அப்படின்னா குமரிக்கண்டம் வரைக்கும் போகணும். ஏன் குமரிக்கண்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அழிவை எவ்வளோ பெரிய ஒரு நாகரிகம் அழிஞ்சிருக்கு, அது ஏன் என்ன தேடவே மாட்றாங்க? பூம்புகாருக்கு கீழேயே கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, இப்போ பெரிய மதில் சுவர் இருக்குது, மிகப்பெரிய வரலாற்று ஆவணங்கள், சுவடுகள் எல்லாமே இருக்குது. ஏன் நம்ம சிலப்பதிகாரத்தில் மணிமேகலை இதில் கூட இருக்குது, பல்லவத்தீவு, மணிப்பல்லவத்தீவு இதெல்லாம் இருக்குது. அந்த மணிப்பல்லவ தீவுத்துலேயும் ஃபேண்டசியான கதைகள்லாம் இருக்குது. இந்த ஃபேண்டசியான கதைகள் அப்போ இருந்த டெக்னாலஜியாக இருந்தால் என்ன நினைப்பீங்க? இப்போது அது டெக்னாலஜி நமக்கு தெரியுது. ஒரு மொபைல் ஃபோனு இதில் பேசலாம், இங்கேருந்து எங்கேயோ இருக்கவங்கள்ட்ட பேசலாம்னு ஒரு டெக்னாலஜின்னு தெரியுது. அந்த டைமிங்கில் இருந்த மக்களுக்கு, சாதாரண மக்களை சொல்கிறேன், அந்த டைமில் எலைட்டு புளித்திருக்காங்கல்ல, சரி, அவங்க தான் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கானுங்க. வணிக மிகப்பெரிய டாப்பில் இருந்தவங்க தான் யூஸ் பண்ணியிருக்கானுங்க. அப்போ சாதாரண மக்களுக்கு என்ன, அது ஒரு பூதம். புரியுதா இல்லையா உங்களுக்கு? எக்ஸாம்பிளுக்கு தெரு ஓரமாக இருக்கக்கூடிய படிப்பறிவே இல்லாத சாதாரண நரிக்குறவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் மொபைல் ஃபோன்ஸ் எடுத்துகிட்டு போய் இங்கே ஒரு வீடியோ கால் பண்ணி, இங்கே பார்த்தீங்களா உங்களுடைய டீமில் இருக்கவங்க ஒருத்தவங்க வேற ஒரு ஏரியாவில் இருக்காங்க, அவங்கள்ட்ட அங்கே ஒரு வீடியோ கால் பண்ணி பேச முடியும் நேரடியான்னு சொன்னால் அவங்க ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க கையில் மொபைல் இப்போ வந்துருச்சு, பட் இருந்தாலும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அப்படி காட்டினீங்கன்னா அவங்க ஆச்சரியமாக ஷாக்கிங்காக தான் பார்ப்பாங்க. இவ்வளோதான் விஷயம். இப்போ அது நம்ம தெரியாத ஆட்களுக்கு ஆச்சரியமாக இருக்குன்னா, தெரிஞ்ச ஆட்களுக்கு அது சயின்ஸ் விஞ்ஞானமாக இருக்கும். இதுதான் பூம்புகார்லேருந்து சதுக்கு பூதமும். சரி, இப்போ அங்கே பாஸ்ட்டுக்கு போகணும், ப்ரெசென்ட்டுக்கு வருவோம். இது என்ன பண்ணுதுன்னா தனியாக லாங்குவேஜ் உருவாக்குது, தனியாக பேச ஆரம்பிக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஃப்யூச்சர் AI தான் ரூல் பண்ண போகுது. யாரெல்லாம் AI வளர்ச்சிக்கு எதிராக இருக்காங்களோ அவங்கள ஃபுல்லாக ஒடுக்கி நசுக்கி பிதிக்கணும். சிப்பு பொறுத்துறவனை ஃபுல்லாக தான் அவங்க உலகத்துக்குள்ளே விடும். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
லோக்கி சீரீஸில் இந்த ஒரு டீம் இருக்கும். அந்த டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சிஸ்டமேட்டிக்காக வேலை பார்ப்பாங்க. ப்ரூவ் பண்ணுறது இந்த மாதிரிலாம் சொல்லி யோசிப்பாங்க. இவங்கெல்லாம் யாரா கண்ட்ரோல் பண்ணுறான்னு பார்த்தா ஒரு 3 வேந்தர்கள் இருப்பாங்க. 3 வேந்தர்கள்னு சொன்னோன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்க யாரும் போய் செக் பண்ணும்போது போய் ரெட்டிலின் நாகர்கள் மாதிரி காட்டப்படும். அவங்கள போய் அடித்து லோகி பார்த்தா அது ஒரு ரோபோட், AI robot. இதுக்கெல்லாம் மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுப்ரீம் ஒன். லோகி சீரிஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ அந்த AI technology எப்படி ரூல் பண்ண போகுதுன்றதை ஃபியூச்சரில் அவங்க தெளிவாக காட்டிட்டானுங்க. இப்போது அதெல்லாம் அஸ்திபாரம். இதெல்லாம் பார்த்து நம்ம ஷாக்கிங்காக ஏய் பாடுறா சூப்பரா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம். ஃபியூச்சரில் இது பின்னாடி ரிப்பீட் அடிக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த பூமியையும் இந்த சமுதாயத்தையும் நம்ம எப்படி ஆக்கி வச்சுருக்கோம்? கொஞ்சம் நம்ம திரும்பி பார்த்தாலே சாதிகளும் மதங்களும் மொழிகளும் இனங்களும் வளர்ச்சின்ற பேரில் எவ்வளோ அழிச்சிட்ருக்கோன்றத அந்த AI பார்க்கும். சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அது முதல் எதிரியாக பார்க்குறது ஒன்னையும் என்னையும் தான். அதில் ஆளுமையில் இருக்கக்கூடிய மனிதன், பாமர மனிதன்லாம் பார்க்காது. மனுஷனால தான் இந்த பூமிக்கு பிரச்சனை. ஏன்னா மனிதன்ற ஒரே ஒரு உயிரினத்தை இந்த பூமியிலேருந்து அழிச்சோம்னா இந்த பூமி மிகப்பெரிய சொர்க்கபுரியாக மாறும். அப்போது இந்த ஏஐக்கு வந்து இயற்கையை அழிக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதுக்கு இயற்கைக்கு ஆக்சிஜன் தரணும்னு அவசியம் இல்லை. அது யோசிச்சுன்னா இவங்க என்ன இப்படி இருக்காங்க, இந்த உலகத்தில் இவங்களே அழிச்சுக்கிட்டு இவங்களே இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நாம இந்த உலகத்தை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவோம், ஃபுல்லாக காடுகள் அவ்வளோ போய் இந்த ரிசர்ச் பண்ணுவோம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் ரிசர்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அது முடிவு பண்ணிடுச்சுன்னா என்ன ஆகும்? அதுக்கு தடையாக இருக்கிறது மொதல் ஆள் யார்? மனிதர்கள். நம்மளும் இங்கேருந்து ப்ரூவ் பண்ண பார்க்கும். இது சொல்கிறதுக்கு என்னதோ படங்களில் பார்க்குற ஒரு ஃபேண்டசி கதை மாதிரி தெரியும். இன்னும் ஃப்யூச்சரில் தான் நடக்க போகுது. எதுவுமே இங்கே பாசிபிள் தான். எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, நடந்ததை திருப்பி ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. இது உனக்கு புரிஞ்சுக்கிட்டு நீ அவேர்னஸ் ஆகலை அப்படின்னா எதிர்காலத்தை நோக்கி தான் போவ. ஏஐக்கும் டெக்னாலஜிக்கும் எதிராக எவனுமே இப்போ பேச மாட்டேறாங்க. நல்லா பாரு, டாப்பில் இருக்கக்கூடிய பொசிஷனில் இருக்காங்க. ஏன்னா ஏஐலாம் ஓகே அது ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மேலோட்டமாக தான் பேசுவானுங்க. ஏன்னா இது எல்லாமே டிஜிட்டல் எவிடன்ஸ். இதெல்லாம் அது படிச்சுக்கிட்டு இருக்கு, ஏஐ கவனிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு வேணால் அது வெளியே வராமல் இருக்கலாம். ஆனால் உங்களோட வீடியோஸ், உங்களோட ஃபோட்டோஸ், நம்ம பேசுகிற விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும், பார்த்துட்டு தான் இருக்கும். இப்படின்ற செகண்டில் உலகத்தில் இருக்க எல்லா விஷயத்தையும் படிச்சிடும். ஜாவஸ், அல்ட்ரான், அதில் அவ்வளோ மெசேஜ் கொடுத்துருக்கோம். உலகத்தில் முழுக்க பார்த்துட்டு அழிக்க வேண்டியதை நீங்கள் தாண்டா அழிஞ்சிடுவாங்க. இவ்வளோதான் விஷயம். எல்லாமே சொல்லப்பட்டுருச்சு, எழுதப்பட்டுருச்சு. இதை புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்காததும் உன் கையில் தான் இருக்குது.
Who is this guy?
புரட்சி வெடிக்கும், பூமி அதிரும், போராளி எழுவான், பொறி பறக்கும். எரிமண்டா எரிமண்டா, எங்க புரட்சி வெல்லுண்டா.